வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு வந்துட்டோம். வெடிகாத்துலேருந்து தூர போட்டுங்குது. ரெண்டு நாளாக மூடி இருந்தது. வெடிகாத்துலேருந்து தூரம் வருது. இன்னைக்குள்ளே அப்படியே தான் இருக்குமா என்னன்னு தெரியல. குட்டிகளை விட்டு வராத வந்துட்டேன். அது மூணு மட்டும் விட்டு வந்தேன். வராதுன்னு ஓட்டின்னு வந்தேன், பார்த்தா போட்டுக்கினே இருக்குது. பார்ப்போம், விட்டுருன்னு நினைக்கிறேன். ஆ அப்படிங்க போய் தான் வேப்பந்தாய் வெட்டி போடணும். அப்படியே பொறுக்குங்க, பொறுக்கினா போகலாம். இன்னைக்கு தூரம் வராது, அப்படியே தான் போட்டுன்னு இருக்கோம். கூடாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் விட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு நாலு மணி நேரம் விட்டால் போதும். எங்கன்னா பூந்து வெட்டி கிட்டி போட்டு வயிற்றுல போயிடுவேன். இருக்க இருக்க கனமாக தான் வருது, விடாது போலுக்குது. நீங்கள் எப்படி மேய்ச்சி ஓட்டிமா போகிறேன்னு தெரியல. அந்த பக்கம் நிற்கிறதுக்கு கூட இடம் எதுவும் கிடையாது. போங்க போங்க, ஹேய் போம்மா. ஹேய் ஜூலியா, நீ ஓட்டு என்ன ஒன்று வந்துட்டேன். ஜாய் கூட்டி நின்ட்டான் பாரு. லைட்டாக தோறத்துக்கே நினச்சிச்சிங்க. ராசே சூப்பர் நினச்சிட்டான். உன் வீட்டில் விட்டு வராத ஓட்டுன்னு வந்துட்டேன். சீக்கிரமாக போங்க, போய் எதனா வெட்டி போகிறேன், துண்டுட்டு வந்துடலாம். ஹேய் வா, ஹேய் போ போ போ. ஹேய் தோரை போட்டு தான் ஒரு மேயுது. வெயிலில் கூட மேய்ச்சிடலாம் போல இருக்குது. மழை வந்தால் தான் மேய்க்க முடியாது, ரொம்ப சிரமம் பண்ணணும். மாடும் சரி ஆடுங்களும் சரி. இங்கேயே மேயிறாங்க. இதே மே இங்கே மேய்ச்சா ஒன்றும் கிடையாது. அந்த பக்கம் போனால் தான் வேப்ப எல்லாம் வெட்டி போடுவேன். கொடி ஒன்று ரெண்டு இருக்கும், அறுத்து போடலாம். இப்படியே பொறுக்கி வச்சுன்னு போ. ஏய் வா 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 ஜூலி வாயா வாயா.
வா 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 வா. ஏய் வா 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 வா. போகலாம் வாங்க. அப்படியா கையில் ரோசி ரோசி வாயா. வா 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 வா. அப்படியே போவோம். தூர விட்டுச்சு. காவை மேலே மேய்ஞ்சுங்கிறாங்க. அப்படியே மேய்ச்சிக்கினே போவோம். இது கொடி பார்த்தோம் சீர் பண்ண, அதை போய் வெட்டி போடுவோம். முத்தே முத்தே வாப்பலாம். ஏய் வா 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 வா. போங்க போ போ. ஹை வா கையில் வா. ஹை போ போ. வா சத்தி வா. ஹை ஹை போகலாம் போங்க. ஹை வா இன்னொரு தூரம் வரத்தக்கடி போயிடலாம் வா. ஹை ஹை இல்லை ரோசி வா வா வா. நல்லபடியா வா போ. இதுக்கப்புறம் மேய மாட்டாங்க போய் அப்படியே நின்று கிடப்பாங்க. மயில் ஓடியா. ஹை ஹை முன்ன போனா தான். ஹை ஹை ஓடு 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 ஓடு. ஹை ஹை ஹை. இந்த தண்ணி கூட தாண்ட மாட்டீங்க போங்க. இதோட காலை வைக்காதீங்க, கரைஞ்சிடுவீங்க. சில்லுன்னு காற்று வர ஓட்டுதாங்க. லைட்டாக சூரிய வெளிச்சம் வருது. சூரிய வெளிச்சம் வந்து விட்டது. குளிருக்கு ஏதமாக இருக்கும். ஆ வெயில் காயுது வெயில் காயுது. நில்லுங்க நில்லுங்க, நல்லா காயுங்க. ரமணி என்ன என்னம்மா ஏய் பாதி தான் இருக்குது, பாதி காணோம். வா வா வா. இல்லை குட்டியம்மா இங்க வாங்க. வா வா. தூணு தூணு தூணு. இல்லை எங்கே போய் வர? ஏ அம்மே மயிலே வா வா வா. இதில் எங்கடா பூச்சி ஆளை காணோம். வா வா. அங்கேயே கத்தினார், மொத்தம் காலி ஆகிடும். ஹ ஹ ஏய் கொடி அதை இருக்குது, பார்க்கலாம். இது தழை நல்லா இருக்குது. வா வா வா. அழகே குட்டியம்மா வா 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 வா. மயிலே வா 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 வா. போய் வெளியே போய் வராங்க. வாங்க வாங்க வா. ஹ வா வா. ஏ மயிலே நேரம் இட்டு முட்டியா? ஹ துணி நேரம் இன்னொரு காலம் உடைக்கிறேன். எல்லாம் நல்லா பசியில் இருக்கிறாங்க போல இருக்குது. ஒரு தாயை விட தோன்றாங்க. ஒரு மரத்தையே காலி பண்ணிட்டேன். உள்ள அந்த மரம் தூணுங்க தூணுங்க. இன்னும் ஒரு களை இருக்குது. அந்த களை எப்படின்னா உடைக்கணும். அதிசயமாக ஒரு தாயை விடா தோன்றாங்க.
மறுபடியும் மப்பு மூடுது, வானம் மூடுது. தூரம் இறங்குமானான்னு தெரில. தழை நல்லா இருக்கிறதுனால ஒரு தய கூட விடாது தோன்றாங்க. ஹா, அவ்வளோதான் காலி. தழை இல்லை இதுக்கப்புறம். ஹா ஹா, மொத்தம் காம்பு தான் தெரிஞ்சு பாருங்க, ஒரு இலை கூட இல்லை. அவ்வளோதான். தூரம் வர இறங்கிச்சே. தூரம் கனமாக போட்டுங்க. இந்த கொடியோட கிளம்பிடலாம். ஹ ஹ, கீக்கு துணுங்க முதல்ல, அப்புறம் தள்ளுறேன். ஹ, ஏய், தூணு தூணு சீக்கிரம் கனமாத்துக்குள்ளே போயிடலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தூரம் வர காரணத்தால் கிளம்புகிறோம். கனமாத்தூள் அண்ணாண்ட போயிடணும். ஹேய் ஹ ஹை, காலி. ஹேய் ஹ, நாளைக்கு தூரம் வரலன்னா காட்டுக்கு போவோம் மேய்ச்சலுக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. மழை வராமல் இருந்தால் நாளைக்கு காட்டுக்கு போவோம், இல்லைன்னா அப்படியே உலாத்த வேண்டியது தான்.